சென்னை அண்ணா சாலையில் உள்ள தனியார் விடுதியில் இலங்கை மற்றும் இந்தியாவில் படிக்கும் அரசு பள்ளி மாணவர்கள் செயற்கைக்கோள் தயாரிக்கும் திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தலைவர் இன்பத்மநாபன் மற்றும் பேஸ்கிட்ஸ் இந்திய நிறுவனம் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ஸ்ரீமதி கேசன் ஆகியோர் கையெழுத்திட்டனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் அவர் பேசியதாவது.
Our first chief guest, the Director of InSpace, Dr. Prafulla Kumar Jain, Vacation அவர்களுக்காக.
ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா இன்னைக்கு ஒரு நன்னாள், ஒரு ஹிஸ்டாரிக் மிஷன் லான்ச் ஆகிற ஒரு பெரிய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவும் இலங்கையும் இது வந்து ரெண்டு நாடுகளுக்கான ஒரு சயின்டிஃபிக் சங்கமம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து வெறும் படிப்பு அப்படிங்கிறத தாண்டி எனக்கு உலக அளவில் அவங்கள எடுத்துட்டு போகணும், இதுக்கு என்ன ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் இந்திரகுமார் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் மீட் பண்ணோம். மீட் பண்ணுறப்ப அவரோட அந்த இமோஷன்ஸ், ஏன்னா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னா வந்து அதில் பணம் காசை பற்றி நம்ம பேசலாம், பட் ஆனால் இங்கே என்னன்னா அவர் வந்து அழுதுட்டாரு, என்னோட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்டாரு. அந்த ஒரு விஷயம் வந்து என்னை ரொம்ப தொட்டுது. ஸோ மனிதர்கள் எல்லாமே வந்து சமம். அதுலேயும் குறிப்பாக ஸ்பேஸில் நீங்கள் வேலை செய்கிறப்ப ஸ்பேஸ்க்கு வந்து பவுண்ட்ரிஸ் கிடையாது. ஸோ இந்த பவுண்ட்ரிஸ் வந்து எதுக்கு நம்ம வச்சு நம்ம நாட்டு குழந்தைங்களுக்கு மட்டும் இந்த விஞ்ஞானத்தை எதுக்கு சொல்லி கொடுக்கணும், அதை எப்படி நம்ம பரப்ப முடியும், எப்படி நம்ம வந்து விரிவாக்க முடியும் அப்படிங்கிறப்ப இவர் கரெக்டாக வந்தார். ஸோ இன்னைக்கு ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியாவும் நார்தர்ன் யூனி, ஸ்லிட் நார்தர்ன் யூனி அப்படிங்கிற யூனிவர்சிட்டி சேர்மன் இந்திரகுமார் அவர் கூடயும் நாங்கள் வந்து ஒரு MOU sign பண்ணுறோம். ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா வந்து கம்ப்ளீட்டாக இவங்களுக்கு வந்து டெக்னாலஜி சப்போர்ட். ஸோ இந்த குழந்தைங்களை வந்து செலக்ட் பண்ணி அவங்க எங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க வந்து எடுகேஷன் மினிஸ்ட்ரியோட சப்போர்ட் மூலமாக அவங்க இந்த பிள்ளைங்க எல்லாரையும், ஹை ஸ்கூல் பிள்ளைங்க, அதை தாண்டி அவங்களோட யூனிவர்சிட்டி பிள்ளைங்க, இவர்கள் எல்லாரையும் செலக்ட் பண்ணி அவங்க வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் வந்து அவங்களுக்கு கண்டினியூஸாக வந்து ஸ்பேஸ்னா என்ன, சேட்டலைட்னா என்ன, ராக்கெட்னா என்ன, என்னென்ன சென்சார்ஸ் யூஸ் பண்ணுவோம், இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜி எது மனுஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கற்றுக் கொடுப்போம். சென்சார்ஸ் என்னெல்லாம் பண்ண முடியும், டேட்டாஸ் எப்படி கலெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாங்கள் சொல்லி கொடுத்து ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி செலக்ட் பண்ணி சென்சார்ஸை அதை நாங்கள் வந்து அந்த பேலோட வந்து இன்டகிரேட் பண்ணி இந்த மாதிரி 10 by 10, 10 into 10 into 10. So இந்த ஒன் யூஸ் சேட்டலைட்டை பில்ட் பண்ணி இஸ்ரோ மூலமாக இதை வந்து லான்ச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதோட பெரிய நோக்கம். இன்னைக்கு MOU சைனிங்கோட நோக்கம். இது ஒரு ஆண்டு காலம் இந்த படிப்பு மட்டும் அல்லாமல் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் சேட்டலைட் நடக்கும், டெஸ்டிங் நடக்கும், எல்லாமே வந்து நாங்கள் இஸ்ரோ இன்ஸ்பேஸோட சப்போர்ட் கேட்க போகிறோம். ஏன்னா அங்கே வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்ஸையும் அவங்க என்கரேஜ் பண்ணுறதால அங்கே நாங்கள் இதோட முழு டெஸ்டிங் எல்லாம் பண்ணிட்டு ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து அடுத்த வருட கடைசியில் நாங்கள் வந்து இதை லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து வேர்ல்ட் ஸ்பேஸ் வீக்கோட ஆரம்பம். ஸோ இந்த ஒரு உலகமே வந்து ஸ்பேஸை கொண்டாடுற ஒரு தினத்தில் நம்ம வந்து ஆரம்பிக்கிறப்ப அஃப்கோர்ஸ் எல்லாரும் கேட்கலாம் 4ஆம் தேதியிலேருந்து தானே, பட் இன்னைக்கு வந்து அந்த ஈவ், ஸோ அதுலேருந்தே ஆரம்பிக்கும். ஸோ அன்னைக்கு நாங்கள் வந்து இப்படி ஒரு ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் ஒரு உறவை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணுறோம் சயின்ஸ் மூலமாக அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு பெருமிதம். நன்றி.
எல்லாம் கொடுத்துக்கலாம்.
ம்
என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுக்க போறீங்கன்றதை தாண்டி எந்த மாதிரியான குழந்தைங்கள்லாம் இதுல வருவாங்க, எந்த வயசுல இருந்து, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நேரடியா சொல்லிக் கொடுக்க போறோம், அதாவது ஆன்லைன்லயா நேரடியாவா, அந்த மாதிரியான விஷயம்.
ம் எந்த இன்ட்ரடக்ஷனை கொடுத்துட்டா ஃபஸ்ட்டு பேருந்து நான் சொல்லுவோமா?
சொல்கிறேன்,
நான் இன்ட்ரடக்ஷன் நான் என் சொல்லிவிட்டு கொஞ்சம் போவோமா?
இதை டெக்னிக்கல் டீட்டெயில் மட்டும் கொடுத்துட்டு then you can introduce. So இதில் டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி சொல்லிக் கொடுக்க போகிறோன்னா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன், ஸோ ரெண்டுமே. இப்போ எங்களோட எடுகேட்டர்ஸ் வந்து அவங்களோட யூனிவர்சிட்டி போயிட்டு அங்கே செலெக்ஷன் பண்ண குழந்தைங்க ஹை ஸ்கூலாக இருக்கட்டும் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும் எல்லாருமே சேர்ந்து நார்தர்ன் யூனிவர்சிட்டியில் வந்து அசெம்பிள் ஆகி அங்கே இருப்பாங்க. ஸோ நாங்கள் அவங்களுக்கு அங்கே ஆஃப்லைனில் சொல்லிக் கொடுப்போம். அதை தாண்டி ஆன்லைனில் இங்கேருந்து ஆரம்பிப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து பண்ண போகிறோம். A mix. Yes, now you can.
So என் பேர் இந்திரகுமார் பத்மநாதன். நான் மானிப்பா என்ற ஊரில் பிறந்த நான் யாழ்ப்பாணத்தில். 87ல் கனடா எங்களோட ஃபேமிலியோட போய் 2018ல் நான் திருப்பி போனேன். எங்களோட ஃபேமிலியோட என் ஒய்ஃப் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போனான். அப்போ கூட்டிக் கொண்டு போய் நான் படித்த பள்ளிக்கூடம் எல்லாம் கூட்டிக் கொண்டு போய் காட்டினான். அங்கே தான் எனக்கு இந்த இதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது. நான் வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து நான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு போய் அந்த பிள்ளைகளை பார்த்து அங்கே ஒன்றுமே இல்லை. அதாவது இந்த போரில் எல்லாம் அவங்க இழந்துட்டாங்க. அதில் சேட் என்னென்னு சொன்னால் அவங்க நம்பிக்கையும் இழந்துட்டாங்க. அந்த எல்லாம் இழக்கலாம், நம்பிக்கையை இழக்கக்கூடாது, படிப்பை இழக்கக்கூடாது. அப்போ நான் அந்த படிப்பை நான் உடனே தொடங்கணும்னு தான் திருப்பி எங்கள் 222ல் வந்து எங்களோட அம்மா கூட்டிக் கொண்டு போய் அந்த யூனிவர்சிட்டியை 1 இயரில் கட்டி முடிச்சேன். நான் படித்து இப்போ செகண்ட் இயர் வருகுது. அப்போ அது நல்லா போயிட்டுருக்குது. அடுத்தது வந்து நாங்கள் வந்து படிப்பு மோட நிற்காமல் நாங்கள் எங்களுக்கு இதில் தோத்துட்டோமே, நாங்கள் வந்து எங்களுக்கு நம்பிக்கை போயிட்டு இல்லாமல் நாங்கள் டெக்னாலஜியில் நாங்கள் உச்சத்துக்கு போகணும். அதாவது நாங்கள் படிப்பில் உச்சத்துக்கு போகணும். அந்த நம்பிக்கை எல்லாரும் பார்க்க நாங்கள் பெருசாக வரணும். அந்த நம்பிக்கைக்காண்டி தான் இந்த ப்ராஜெக்ட் செய்கிறோம் ஒரு சிம்போலிக்காக. அதோட ஆஃப்கோர்ஸ் சயின்ஸ் டெக்னாலஜி எல்லாம் வரும். முதலாவது எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து இந்த பிள்ளைகள், அங்கே உள்ள பிள்ளைகள் திங்க் பண்ணோம். நாங்களும் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் படிக்கிறோம், எங்களுக்கு நாங்களும் இது பண்ணலாம், அந்த நம்பிக்கையை கொண்டு வரணும். அதைத்தான் இந்த இது അതിൻ്റെ ஒரு முதல் கட்டம் தான் இது.
நிறைய பேர் வந்து இலங்கையிலிருந்து வீடு திரும்பும் செய்து பல்வேறு நாடுகளுக்கு சென்று பிஸ்னஸ்ல கொஞ்சம் பெரிய ஆளான ஒரு சிலர்களுக்கு உங்களுடைய அழைப்பா நாங்க இதை ஏத்துக்கலாமா? அதாவது உங்களை மாதிரி மீண்டும் இலங்கைக்கு வந்து அவர்கள் வந்து நன்மைகள் செய்ய வேண்டும்.
நிச்சயமாக நிச்சயமாக. அதான் இப்போ நாங்கள் வந்து எல்லாரும் சொல்லுவினோம், ஓகே ஓர் முடிஞ்சுது, ஒன்று நடக்கல, எல்லாரும் அதை சொல்லி கொண்டிருக்கணும். ஆனால் ஆர் போய் இதை செய்கிறன்ற ஒரு இது வருது. அப்போ நாங்கள் வந்து கவர்மெண்ட்டையோ வெளிநாடுகளோ இதில் பார்த்து கொண்டிருக்கல. அது என்ன எல்லாருக்கும் அவைகளுக்கு இஷ்யூகள் இருக்குது. இப்போ நாங்கள் எங்கட ஓன் மக்களை தான் கேட்குறோம் என்னென்னு சொன்னால், நீங்கள் இங்கேருந்து போய் உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, நீங்கள் அதை வந்து திருப்பி இப்படியான பிள்ளைகளுக்கு படிப்பு, எம்ப்ளாய்மெண்ட், எங்களோட ஃபோக்கஸே எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட், அடுத்தது வந்து எக்கனாமி, என்டர்டெயின்மெண்ட். என்னடா எல்லாம் இருந்தால் தான் ஒரு சொசைட்டியாக இருக்கலாம். அப்போ அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று செய்யணும். அப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஏரியாவில் செய்யணும். நாங்கள் எல்லாரையும் இது ஒரு அழைப்பாக தான் பார்க்குறோம். இது ஒரு நான் முதல் ஜோதிச்சு இதைத்தான் நானும் சொன்னேன், ஓகே இன்னும் ஒரு தரம் ஒன்றும் செய்யலைன்ட்டு நான் பேசினேன். ஓகே நானாக அதை ஸ்டார்ட் பண்ணுவேன், மட்டாக்கள் வரட்டுக்கு.
ஸோ இது பேசுறையில் நமக்கு வந்து முன்னாடி சொல்லுவாங்க, இப்போ ராவணன் வந்து இந்த ஆரம்பித்த காலத்தில் வந்து இந்த வைமானிக சாஸ்திரம் வந்து இலங்கையில் ரொம்ப பிராமுக்கியமாக இருந்தது. ஸோ இப்போ வந்து மாடர்ன் டெக்னாலஜியில் இதை எப்படி சேட்டலைட் இண்டஸ்ட்ரி கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இது வந்து ஒரு ஜாயிண்ட் கொலாபரேஷன்.
அப்சல்யூட்லி. அதை நான் இந்த ஸ்பீச்சில் சொன்ன மாதிரி நாங்கள் இப்போ செகண்ட் இயருக்கு போகிறோம். அப்போ நாங்கள் முதலாவது வந்து ஸ்லிட்டோட ஸ்டார்ட் பண்ணினாங்க. அவங்களாம் the largest private university in Sri Lanka, but அவங்க சவுத்லான் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஓ டைமில் அவங்க ஒன்றும் நோத்துக்கு வரையலாம் போச்சு. அங்கே 27,000 பேர் படிக்கிறாங்க. நோத்து கொண்டியும் இல்லை, அதை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து UOB, University of Bedfordshire in UK, அங்கே சைன் பண்ணிக்கிறோம் 2+2 ப்ரோக்ராம். அதை மாதிரி நாங்கள் இப்போ இந்தியாவில் உள்ள யூனிவர்சிட்டிஸோட கதைச்சிட்டு இருக்கிறோம். அவங்களோட பார்ட்னர்ஷிப்பை அது எங்களுக்கு பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த ரெண்டு கண்ட்ரிக்கும் உள்ள உறவுகள் ஒவ்வொரு ஒரு வழியில், சேட்டலைட் ஒரு வழி, அடுத்தது யூனிவர்சிட்டி பார்ட்னர்ஷிப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாங்கள் கதைச்சிட்டு இருக்கிறோம். இன்னும் சைன் பண்ணுற அளவுக்கு வரையில நாங்கள் டிஸ்கஷனில் இருக்குது. ஆனால் கனபேர் உதவி செய்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இருந்து இந்த எஜுகேஷனுக்கு பர்டிகுலர்லி யாழ்ப்பாணத்தில் உதவி செய்கிறதுக்கு கன பேர் ஆர்வம் காட்டிக்கணும், சப்போர்ட்டும் தெரியணும்.
இதுக்கு வந்து மாணவர்களை இங்கே அழைத்து வர்றதுக்கு ஏதாவது திட்டம் இருக்கா? குறிப்பா இஸ்ரோ மாதிரியான நிறுவனங்களை வந்து பார்க்க
அப்சல்யூட்லி. இப்போ நாங்கள் வந்து பர்டிகுலர்லி இப்போ இந்த பில் பண்ணுற யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த 30 பேரும் பில் பண்ணுற ஆக்கள் வருவினம். அதோட ஹை ஸ்கூலில் இருந்து செலக்ட் பண்ணி 50 பேரை ஃபீல்ட் ட்ரிப்பாக கொண்டு வரோம். அப்போ அவங்க வந்து சில பேருக்கு ட்ரீம் ஸ்பேஸ் ஏரியாவுக்கு போகணும் பார்க்கணும்னு அவங்களுக்கு ட்ரீம் இருக்குது. அப்படி ஒரு 50 பேரை நாங்களே கூட்டி கொண்டு வந்து இந்த பசங்க எங்கட சேட்டலைட் காட்டைகளை அவங்களுக்கு பார்க்குறதுக்கு வசதி செய்து கொடுக்குறோம்.
அதாவது அடுத்த வருடம் இறுதியில வந்து இது வந்து லான்ச் அப்போ வந்து அவங்கள
அவங்கள கூட்டிகிட்டு வருவோம். லான்ச் பண்ணிக்கல ஒரு அக்டோபர் நவம்பர் நாங்கள் டார்கெட் பண்ணுறோம். அந்த டைமில் ஒரு ஃபீல்ட் ட்ரிப்பும் வரும். பில் பண்ணாக்களும் வருவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளும் வருவாங்க.
இங்கேருந்து எவ்வளோ ஃபேக்கல்டிஸ் அங்கே போய் or is mentors going back to Sri Lanka?
We will have ஐந்து எடுகேட்டர்ஸ் இங்கேருந்து ஸ்ரீலங்கா போவாங்க, அங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு.
They all from space.